ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இந்த அடியனுக்கு நடந்தது. எம்பெருமான் சபரிமலை ஐயப்ப சாமி நேற்று எனக்கு கனவுல காட்சி கொடுத்தாங்க. நான் இப்போ தான் மார்கழி எட்டாந்தேதி கட்டு கட்டி மார்கழி பத்தாந்தேதி தான் சபரிமலை தரிசனம் பண்ணினேன். எனக்கு பதினெட்டாவது வருஷம் தென்னங்கன்றுலாம் கொண்டு போய் வச்சு பதினெட்டாவது வருஷத்தை நிறைவேற்றி பண்ணேன். என்ன எனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே என்ன அப்படின்னா, ஜோதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். அதுக்கெல்லாம் அந்த எ- என்னுடைய குரூப்பில் வந்து பசங்க ஒரு நாலு பசங்க வந்திருந்தாங்க எக்ஸாம் எழுதிட்டு. ஏன்னா அவங்க அவங்களையும் கூப்பிட்டு போகணுமேங்கிற ஒரே காரணத்தினால சரி அவங்களோட பயணம் மேற்கொண்டேன். ச ஜோதிக்கு வரணும்னு தான் நினச்சது, ஜோதிக்கு வர முடியாமல் போச்சு. இப்போ நான் அன்றைக்கி மார்கழி பத்தாந்தேதி அங்கே தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இருந்தேன். நேற்று நைட்டு பாருங்கள், ஒரு ஒரு நாலு நாலேகால் மணி இருக்கும். என்னால் முடியலை. அவ ஐயப்பசாமி வந்து என்னை எழுப்பி எந்திரா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கே மாலை போட்டு நாளை கழித்து கட்டு கட்டி நீ ஜோதிக்கு மலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ தானே சாமி போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால், அந்த அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஒளி ரூபம், ஒரு அந்த அந்த காட்சியை எனக்கு என்னுடைய மரணம் இப்போயே வந்துடலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஒரு கண்கொள்ளா காட்சி கனவுல நான் பார்த்தது. அப்பேற்பட்ட ஒரு தரிசனம். இந்த ஏழைக்கு ஆக அந்த ஐயன் சபரிமலையை விட்டு என் வீட்டுக்கு வந்து எந்திரி எந்திரிச்சு ஜோதிக்கு நீ சபரிமலைக்கு வா, நாளைக்கே மாலையை போடு, நாளை கழிச்சு கட்டு கட்டி கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அண்ணா. நான் என்ன பாக்கியம் பண்ணேன்னு தெரில, முன் ஜென்மத்தில் என்ன எனக்கு தொடர்புன்னு தெரியல. பேர்பட்ட ஒரு இதாக எனக்கு கொடுத்துருக்காங்க. அதோட தான் இன்றைக்கி வந்து பிள்ளையார் கோயிலில், எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலில் மாலையை போட்டிருக்கேன். நாளை கட்டு கட்டி நாளை கழிச்சு சபரிமலைக்கு வந்து ஐயனை தரிசனம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி தான் இப்போ தான் வந்து மாலை போட்டேன். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் நினச்சே பார்க்கல. பேர்பட்ட எம்பெருமான் ஐயப்பனுடைய ஒரு தரிசனம் எனக்கு கொடுத்துரு, என்ன சொல்கிறேன்னு எனக்கு வரல. பேர்பட்ட எனக்கு ஒரு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. இந்த ஏழைக்கு ஐயப்பனுடைய அனுக்கிரகம் கிடச்சிருக்கு. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. நாளைக்கு கட்டு கட்டி நாளை கழிச்சு சனி சபரிமலையில் அந்த ஐயனை தரிசனம் பண்ணுறதுக்கு, அதோட ஜோதியை பார்த்துட்டு அப்படியே வரணும். ஓம் சாமியே சரணமையப்பா.